அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் புதன், சுக்கிரன் மற்றும் சூரியனின் பெயர்ச்சிகள் நடக்கவிருக்கின்றன. இந்த கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தின் காரணமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதமானது எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கடகராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த செப்டம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளை பொறுத்தவரை செப்டம்பர் 4ஆம் தேதி சிம்ம ராசியில் புதன் பெயர்ச்சியும், செப்டம்பர் 16ஆம் தேதி அதாவது புரட்டாசி மாத ஆரம்பத்தில் கன்னி ராசியில் சூரியனின் பெயர்ச்சியும், செப்டம்பர் 18ஆம் தேதி துலாம் ராசியில் ஆட்சி பெற்று அமரும் சுக்கிரன், செப்டம்பர் 23ஆம் தேதி கன்னி ராசியில் ஆட்சி பெற்று அமரும் புதன். இந்த கிரக பெயர்ச்சி கிரக சேர்க்கையால் புத ஆதித்ய ராஜயோகம், சுக்கிர ஆதித்ய ராஜயோகமும் உருவாக இருக்கின்றது. கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் சூரியன் தனஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வதால் உங்களின் நிதி நிலையில் சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் செயலில் புதிய மாற்றத்தையும் காண முடியும். பயணங்கள் மூலம் வெற்றி இருக்கிறது. தொழில் செய்யக்கூடியவர்கள் நிதி நிலையில் சாதகமான சூழலையும் வாய்ப்புகளையும் பெற முடியும். பங்கு சந்தை, ஊடக வணிகம் செய்யக்கூடியவர்கள் லாபத்தை பெறலாம். நீண்ட காலமாக வீடு, மனை போன்ற சொத்துக்கள் வாங்க நினைப்பவர்களுக்கும் திட்டமிட்ட உங்களின் முயற்சிகளும் நிறைவேறும். உங்கள் மனதில் அபரிமிதமான ஆற்றலும் உற்சாகமும் இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஒரு சில மனக்குழப்பம் ஏற்படலாம். உங்கள் பேச்சில் நிதானம் அவசியம். தேவையற்ற பேச்சால் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. நேர்மறையான எண்ணத்துடன் செயல்பட வேண்டும். கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படலாம். அதே சமயம் செலவுகளும் அதிகரிக்கலாம். தேவையற்ற கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவது நன்மையை தரும். புதிய நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று குறைவாகவே இருக்கும் என்றாலும் உடன் பணிபுரிபவர்களிடம் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இல்லையெனில் அதனால் பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்பிருக்கிறது. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழில் ரீதியாக புதிய முயற்சிகளை மேற்கொண்டு அகலக்கால் வைக்காமல் தவிர்த்து கொள்வது நல்லது. புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க விவகாரங்கள் சற்று இழுபறிக்கு பின்னர் முடியும். தாய்மாமன் வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். வாழ்க்கை துணை மூலம் எதிர்பாராத பொருள் வரவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது.
பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் தொல்லைகள் விலகலாம். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். ஆனாலும் உடல் நலனில் அதிக கவனம் செலுத்துவது அவசியம். தாயுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். தாயாரை அனுசரித்து போவது நல்லது. குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கப்படுத்தலாம். கூடுமான வரை குடும்பத்தினரை அனுசரித்து போவது நல்லது. பிள்ளைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிக்க வேண்டும். எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பல முறை போராடிதான் முடிக்க வேண்டி இருக்கும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். எந்த ஒரு வேலையுமே சற்று கஷ்டப்பட்டுதான் முடிக்க வேண்டி இருக்கும். தீவிர முயற்சியின் பேரிலேயே உங்கள் கோரிக்கைகளும் நிறைவேறும். சக ஊழியர்களால் ஓரளவு உதவி உண்டு. தொழில் வியாபாரத்தில் அதிகமாக உழைக்க வேண்டும். ஆனாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. பங்குதாரர்களால் வியாபாரம் அதிகமான லாபம் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவியும் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாகவே இருக்கும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் இருக்காது. அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிகளில் அதிக கவனம் தேவை. அடுத்ததாக பாதம் 4 புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதமாக இருக்க போகிறது. நட்சத்திரநாதனுடன் குரு செவ்வாய் இணைந்து இருப்பதால் எதிர்பார்ப்பு 100% நிறைவேறும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேற்கொள்ளக்கூடிய முயற்சியும் வெற்றியாகும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடையும் அகலும். லாபம் அதிகரிக்கும். வேலையாட்களுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். உங்கள் தைரியமும் மேலோங்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு கவலைகள் தீரும். திருமண வயதினர்களுக்கு தகுந்த வரன் வரும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வு, இடமாற்றம் போன்றவையும் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு உண்டாகும். அடைபடாமல் இருந்த கடன்களும் அடையும். வீண் செலவுகளில் கவனம் தேவை. பெண்களுக்கு குடும்பத்தில் நம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சி வெற்றியாகும். உடல் நலனில் ஏற்பட்ட சங்கடங்களும் விலகும். சகோதரர்களுக்கு பல வலைகளிலுமே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிள்ளைகள் மீது கவனம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விவசாயிகளின் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு திருப்புமுனை மாதமாக இருக்க போகிறது. கேது பகவானால் உங்கள் சுயத்திறன் வெளிப்படும். முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். சமூகம் உங்களை உணரும். குரு சுக்கிரனால் இதுவரை இருந்த நெருக்கடிகளும் இல்லாமல் போகும். தொழில் உத்தியோகம் போன்றவற்றில் இருந்த தடை விலகி லாபம் உண்டாகும்.
குலதெய்வ அருளால் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். நீங்கள் யார் என்பதை நிரூபிப்பீர்கள். குரு மங்கள யோகத்தால் வருமானம் பல வழிகளிலுமே வரும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். உத்தியோகஸ்தர்களுக்கு செல்வாக்கு உயரும். வேலை வாய்ப்பிற்காக மேற்கொள்ளும் முயற்சிகளும் வெற்றியாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். பெண்களுக்கு புதிய நம்பிக்கை ஏற்படும். மாங்கல்ய ஸ்தான அதிபதி வகிரமடைந்து இருப்பதால் கணவருக்கு இருந்த பாதிப்புகள் விலகும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். குரு பார்வையால் புதிய நட்பும் திருமண வயதினர்களுக்கு பொருத்தமான வரனும் அமையும். சொத்து சேர்க்கை உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். மாணவர்கள் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலை ஏற்பது நல்லது. அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகிறது. இந்த மாதம் முழுவதுமே குரு சுக்கிரனின் சஞ்சார நிலைகள் உங்களுக்கான விருப்பங்களை நிறைவேற்றும். கேது பகவான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த முயற்சிகளும் இப்பொழுது நடைபெறும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சிறிய முதலீட்டிலும் பெரிய லாபம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கையும் அதிகரிக்கும். உங்கள் எதிர்ப்பு நிறைவேறும். ஒரு சிலருக்கு புதிய இடம், வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடம் விலகும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். சமூகத்தில் அந்தஸ்தும் செல்வாக்கும் உயரும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். குழந்தைகள் குறித்த கவலைகளும் நீங்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். கூட்டு தொழிலில் ஆதாயம் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வரும். தீராமல் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை எடுத்துக்கொண்டு படிப்பது மிகவும் கவனம் தேவை. விளையாட்டுகளில் ஈடுபடும் பொழுது எச்சரிக்கையாக செயல்படுவது மிகவும் நல்லது. மேலும் இந்த செப்டம்பர் மாதத்தினை பொறுத்தவரை கடகராசிக்காரர்களுக்கு வெளி வட்டாரத்தில் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்களும் சேரும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அரசாங்க விவகாரங்கள் சற்று இழுபறிக்கு பின்னர் முடியும். தாய்மாமன் வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். வாழ்க்கை துணை மூலம் எதிர்பாராத பொருள் வரவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீர்கள். மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளும் விலகும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். ஆனாலும் உடல் நலனில் கவனம் செலுத்துவது நல்லது. தாயுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். தாயாரை அனுசரித்து போவது நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கப்படுத்தலாம். கூடுமான வரை குடும்பத்தினரை அனுசரித்து போவது நல்லது.
பிள்ளைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிக்க வேண்டும். எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பல முறை போராடி முடிக்க வேண்டியிருக்கும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையுமே சற்று கஷ்டப்பட்டுதான் முடிக்க வேண்டி இருக்கும். தீவிர முயற்சியின் பேரிலேயே உங்கள் கோரிக்கைகளும் நிறைவேறும். சக ஊழியர்களால் ஓரளவு உதவி இருக்கின்றது. மேலும் பரிகாரமாக புதன்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் தீபமேற்றி வழிபட்டு வருவது மிகுந்த நன்மையை கொடுக்கும். சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் 16ஆம் தேதி முழுவதும். அதிர்ஷ்ட நாட்கள் செப்டம்பர் 2, 6, 9 மற்றும் 13. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனல்.